மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பலுடைய வெறித்தனமான தாக்குதலால் முப்பத்தி ஆறு வருடம் வெளியுறவுத்துறையில் அனுபவம் கொண்ட, தற்போது மோடி அவர்களுடைய ஆட்சியில் வெளியுறவுத்துறை செயலாளராக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய விக்ரம் மிஸ்ரி என்று சொல்லக்கூடிய காஷ்மீரி பண்டிட், காஷ்மீரி பார்ப்பனர் தன்னுடைய ட்விட்டர் அக்கவுண்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி இருக்கிறார். ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் ஏன் மோடியினுடைய ஆட்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த விக்ரம் மிஸ்ரிக்கு எதிராக இவ்வளவு பெரிய தாக்குதலை, இவ்வளவு பெரிய வன்முறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது? அவருக்கு எதிராக மட்டுமல்ல, அவருடைய மகள் அவங்களுக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவில் இந்த சமூக ஊடகங்களின் வழியாக தாக்குதல்களை தொடுத்திருக்கிறார்கள் சங்க பரிவார கும்பல். அப்படி செய்தவர்களின் மீது மோடியோ அமித்ஷாவோ இதுவரையிலும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. எதற்காக இந்த விக்ரம் மிஸ்ரி என்று சொல்லக்கூடிய நம்முடைய மோடி அவர்களுடைய ஆட்சியில் வெளியுறவுத்துறை செயலராக இருக்கக்கூடிய நபரின் மீது இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்க? மூன்று முக்கியமான காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் கடந்த ஒரு ஒரு இருபது முப்பது வருடமாக மிகப்பெரிய அளவில் மதவெறி, பல்வேறு வெறிகளை இந்திய சமூகத்தில் விதைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, பாகிஸ்தானை ஏன் நீ அழிக்காம போற நிறுத்தின, இதுக்கு காரணம் விக்ரம் மிஸ்ரி தான், அவன் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தாக்குதல் நடத்துறானுங்க. ரெண்டாவது காரணமாக சொல்றது என்னன்னா, இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் நடந்ததற்கு பிறகு பாகிஸ்தான் சில அத்துமீறல்களை நிகழ்த்தியிருப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. அந்த அத்துமீறலுக்கு எதிராக ஏன் நீ திருப்பி தாக்கல அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. மூணாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய மகள் டிடன் மிஸ்ரி, அதாவது இந்த விக்ரம் மிஸ்ரியினுடைய மகளாக இருக்கக்கூடிய டிடன் மிஸ்ரி, இந்த டிடன் மிஸ்ரி ரோஹிங்கியா முஸ்லிம்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சட்ட ரீதியாக பல்வேறு உதவிகளை செய்தார் என்பதை காரணம் காட்டி அவர் மீது மிகப்பெரிய தாக்குதலை ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல்கள் கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். இப்ப இதுல ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் இப்போ போர் ஏன் நிறுத்துனீங்க அப்படின்னா மோடியை பார்த்து தான் கேள்வி கேட்கணும். ஏன்னா மோடி தான் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் இல்லையா, அவரை பார்த்து தான் கேள்வி கேட்கணும். ஆனால் ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் மோடியை பார்த்து கேள்வி கேட்க முடியாது. அதனால என்னன்னா, இதற்கு ஒட்டுமொத்த பொறுப்பு, இந்த இப்ப நடந்திருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் பொறுப்பு யாருன்னா மோடியோ அமித்ஷாவோ எல்லாம் கிடையாதுங்க, இந்த விக்ரம் மிஸ்ரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் இதை நடத்திட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், இப்போ இந்த இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு மிகப்பெரிய பதட்டமான சூழல் நிலவிய நேரத்தில் ராஜ்நாத் சிங், மோடி, அமித்ஷா இவங்க எல்லாருமே பல்வேறு நேரங்களில் பேசாத நேரங்களில் எல்லாம் இந்தியாவிற்கு மிக முக்கியமான துல்லியமான தகவல்களை இது குறித்து வழங்கி கொண்டிருந்தவர் இந்த விக்ரம் மிஸ்ரி என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இன்றைக்கு அதிகமாக இந்திய மக்களால் உச்சரிக்கப்பட்ட பெயர், அதிகமான மக்களால் பார்க்கப்பட்ட பெயர் விக்ரம் மிஸ்ரி. ஏன்னா ஒவ்வொரு நொடியிலையும் என்ன நடந்துட்டு இருக்கு, மாநிலங்களுக்கு என்னென்ன அறிக்கைகள் கொடுக்கணும், எல்லையில என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத துல்லியமாக சொல்லி கொண்டிருந்தவர் தான் இந்த விக்ரம் மிஸ்ரி என்று சொல்லக்கூடியவர். இவர் ஒரு சாதாரண ஆள் கிடையாது. முப்பத்தாறு வருட அனுபவம் கொண்டவர். ஐ கே குஜரால இருந்து, மன்மோகன் சிங்கிலிருந்து, அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரதமர் மோடியிலிருந்து இவர்களுடைய மிக முக்கியமான ஒரு வட்டத்திற்குள் இயங்கிக் கொண்டிருந்தவர், முக்கியமான பொறுப்புகளை பொறுப்புகளில் அங்கம் வகித்துக் கொண்டிருந்தவர். அவரையும் அவருடைய மகளையும் இன்னைக்கு சங்க பரிவார கும்பல் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் தன்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி பிரைவேட்டில் போடுற அளவுக்கு நடந்திருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏன் இதை செய்கிறாங்க? எப்பவுமே உங்களுக்கு தெரியும், இப்போ இந்தியாவில் ஏதாவது ஒரு இடத்துல தேர்தல் நடக்குதுன்னு வைங்க. தேர்தல் நடந்தது என்றால் உடனடியாக அந்த தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது என்றால் ராகுல் காந்தியினுடைய புகைப்படங்களோடு மோடியினுடைய புகைப்படம் வரும். அதே நேரத்தில் பாஜக தோத்துருச்சுன்னு வைங்க, ராகுல் காந்தியினுடைய ப படத்தோடு யாருடைய படம் வரும்? ஜே பி நட்டாவோட படம் வரும். இப்போ மாநிலங்கள்ல எல்லாம் இது மாதிரி பண்ணுவாங்க. இப்போ திரிபுராவிலெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. வெற்றி பெற்றால் திரிபுராவிலே மோடி தான் ஹீரோ, தோல்வி அடைந்தால் அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் அல்லது அந்த மாநிலத்தினுடைய பாஜக தலைவர். இப்படி பல காலமாக செய்து வரக்கூடிய ஒரு செயலைத்தான் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் விக்ரம் மிஸ்ரி என்று சொல்லக்கூடிய நபரின் மீது இவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்போ இதற்கு எதிராக இந்தியாவினுடைய ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய சங்கம் களத்திற்கு வந்திருக்கிறது. இந்த மாதிரி அரசு துறைகளில் நேர்மையாக வேலை செய்யக்கூடியவர்களுக்கு எதிராக ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் இப்படிப்பட்ட தாக்குதல் நடக்கிறத வந்து நாங்கள் பொறுத்துட்டு இருக்க முடியாது, அவரை பாதுகாக்க வேண்டும், விக்ரம் மிஸ்ரிக்கு முன்னாடி நாங்கள் அணி திரள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பு வந்து இன்றைக்கு முழுமையாக ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் என்ன சோகம், இது குறித்து மோடி எதுவும் பேச மாட்டேங்கிறார், இது குறித்து அமித்ஷா எதுவுமே பேச மாட்டேங்கிறார். பாருங்களேன், இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறையில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவில் பல்வேறு பிரதமர்களுக்கு கூட வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு மிக முக்கியமான ஊழியர் இல்லையா விக்ரம் மிஸ்ரி, அவருக்கு இவ்வளவு பெரிய தாக்குதலை ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய நிகழ்வை தான் நம்ம பார்க்கிறோம். எங்க இருந்து வந்தது, எவன் எவன் பண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் இல்லையா? இப்போ நீங்க ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த விக்ரம் மிஸ்ரியுடைய மகள் வந்து சாதாரணமான ஆள் அல்ல. இவங்க எப்படின்னு இங்க பார்த்தீங்கன்னா இப்போ லண்டன்ல தங்கி உலகளாவிய சட்ட நிறுவனமான ஹெட்பர்ட் ஸ்மித் பிரிஹில்ஸ்ல பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். இந்திய அரசிற்கு, நம்முடைய நாட்டிற்கு பல சர்வதேச நடுவர் வழக்குகளில் ஆலோசனை வழங்கி இருக்கக்கூடியவர் இவர். இவரின் மீதுதான் ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கும்பல் இப்படிப்பட்ட தாக்குதலை நடத்தி இருக்கிறது. அப்போ இவ்வளவு பெரிய தாக்குதலுக்கு முன்னால் ஏராளமான கேள்விகள் வருது. இந்த சம்பவத்திற்கு பிறகு சீக்கிரமாகவே நாடாளுமன்றத்தை கூட்டணும்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இன்னைக்கு காலையிலே சஞ்சய் ராவத் என்ன சொல்லியிருக்காரு? நம்மக்கிட்ட பலமான இராணுவம் இருக்கிறது, அதனால நம்ம தப்பிச்சோம். ஆனா பலகீனமான பிரதமர் இருக்கிறாருன்னு மோடி அவர் மறைமுகமா தாக்குறாரு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல மோடியை காப்பாற்றுவதற்காக இந்த அமித் மிஸ்ரி, மன்னிக்கவும் விக்ரம் மிஸ்ரி என்று சொல்லக்கூடிய நபரின் மீது ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார கும்பல் இந்த மாதிரியான சைஃபர் தாக்குதலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் இந்திய மக்கள் நம்புகிறார்கள். ஒண்ணுமில்லைங்க, இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போனா இப்போ அதை பரவலாக பேசுறாங்க. செய்தி ஏற்கனவே வந்தது. சிஎன்என் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, அதாவது அமெரிக்காவினுடைய துணை அதிபர், அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், இவங்க ரெண்டு பேரும் நம்முடைய பிரதமர் மோடிக்கு ஒரு தகவலை சொல்லி இருப்பதாகவும், அது ஒரு இன்டெலிஜென்ஸ் தகவல், அந்த தகவல் பரிமாற்றத்திற்கு பிறகுதான் போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அது என்ன அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியல. அது அவசியம் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு சம்பவத்திற்கு பிறகுதான் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு பெரிய, நீங்க ரொம்ப யோசிச்சு பாருங்க, இந்த போர் வெறி, அதாவது ஆர்எஸ்எஸ் காரனுக்கெல்லாம் நான் சொல்ல விரும்புகிற ஒன்றே ஒன்று மட்டும்தான். உன்னுடைய வீடுல ஒரு குண்டு வந்து விழுற வரைக்கும், உன்னுடைய வீட்டில் ஒரு ஆள் போர்னால மரணம் அடைகிற வரைக்கும் உனக்கு போருடைய உக்கரத்தை பற்றிலாம் உனக்கு தெரியாது. ஏன்னா நீ இந்த மாதிரியான வெறிகள் ஊட்டி வளர்க்கப்படக்கூடிய நபர். நீ கேட்குற ஆர்எஸ்எஸ்காரன் பல பேர் சமூக ஊடகத்தில் இருக்கிறேன், ஏன் அணுகுண்டு போடலைன்னு கேட்குறான். <laughs> ஏன் அணுகுண்டு போடலைன்னு கேட்குற ஆர்எஸ்எஸ்காரன்லாம் இருக்கிறான் குரூப்பில் பல பேர். அன்னைக்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு போர் நின்றுடுச்சு அப்படின்னு சொன்னதுமே எத்தனை பேர் வந்து கும்பிட்றானுங்க தெரியுமா? டேய், நான் என்ன நினச்சேன், அப்படி பண்ணிடுவான் இப்படி நினச்சான்னு. ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்போது எல்லை பகுதியில், இந்தியாவுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உயிர் பயத்தில் நடுங்கி கொண்டிருக்காரு. நம்ம எல்லாம் இங்கே வந்து போர் வெறியில் சுற்றிட்டு இருக்கிறோம் இல்லையா? நம்ம அதானே பார்த்தோம். இந்தியாவில் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இப்படி எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னே தெரியாது. போர் நடந்தால் எந்த நாட்டினுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமையும் இதுதான். ஆனால் கொஞ்சம் உள்ளே இருக்கிறவன், பாதிப்பே வராதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறவன் என்ன என்ன மாதிரி நினைச்சிட்டு இருப்பான்? தாக்குடா, அடிடா, போடுறா, வெட்டுடா, குத்துடா, இதுதான் சொல்லியிருப்பான். இதைத்தான் ஆர்எஸ்எஸ் சங்கபரிவார கும்பல் இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். போதா குறைக்கு ஊடகங்களும் இப்படி ஊழையிட்டு கொண்டிருந்தன இல்லையா? எவ்வளவு கேடுகட்ட ஊடகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இதுதான் இவர்களுடைய டிசைன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.